யாழ்ப்பாணம் இணுவிலை பிறப்பிடமாகவும் சுதுமலையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுப்பிரமணியம் ரத்னசிங்கம் அவர்கள் முப்பத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் சுப்பிரமணியம் ஆச்சிப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், ராசையா சரஸ்வதி தம்பதிகளின் அன்பு மருமகனும், கமலேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், ஜெயந்தி, ஜெயா, ராஜ்குமார் ஆகியோரின் அன்பு தந்தையும், திருமால் மருகன், அன்பழகன், தாட்சாயினி ஆகியோரின் அன்பு மாமனாரும், டிஷானி, மயூரிகா, லிபிகா, தரங்கினிகா, ஷரணி, ஹரணி, அஸ்வினி ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.